விஐபி ராம எங்க வரலையா?
சீனாக்கு மெசேஜ் போட்டேன் நான் இன்ஸ்டால.
ம்.
வேலையாக இருக்கேன். உன் அக்காவை கேட்டதா சொல்லுங்க. மனோஜ் அரகுற கிளம்பு. மழையில் ஹெல்மெட் ஃபுல்லாக தண்ணி. ரிட்டன் வரும்போது ஹெல்மெட்டே போடல. சும்மா முன்னாடி வச்சுட்டு வந்தேன். நினச்சேன் மடக்குனாங்கன்னா ஒரே தண்ணியாக இருக்கு, போட முடியல, என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலான்னு. பட் வந்துட்டேன், சென்டரில் சொல்லி வந்துட்டேன், சைடில் போகல. இந்த பாவக்காவும் அதுவும் கூட கட் பண்ணிடுறேன். వద్దులా?
சதீஷ்குமார்.
సరే, ఇప్పటికి రేపుకి నేను కట్ చేసి ఇస్తాను.
నేను చేస్తుంది.
ఈరోజు చెప్పలేదు.
మళ్ళీ
JPS பேர் என்னன்னு தெரியாது. அது யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள கேள்ப்பேன். நான் யூஸ் பண்ணதில்ல, எனக்கு தெரியாது. மாமா வீட்டில் தான் இருக்காங்க முருகன். நைட்டில் சாப்பிடலப்பா, கட் பண்ணி வைக்கிறேன்னு நாளைக்கு சமைக்கிறதுக்கு. நிபி மரியாதையாக கமெண்ட் பண்ணினா உனக்கு மரியாதை, இல்லைன்னா உங்கள் அக்கா கிட்ட போய் காட்ட சொல்லு போ.
24 hours.
Hi Vini.
அவ்வளோதான். இனிமே யாரா ஏதாவது பேசினா 24
ம். ஏ பிரகாஷ் விளக்கென்ன போடா, ஈர வெங்காயம் உங்கள் அம்மாவுக்கு உரிச்சு கொடுறா போடா. இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உரிச்சிட போகிறான். போயிடு போயிடு போ போ. ஜிபிஎஸ் அப்போ உங்கள் அம்மாவை போய் உட்காந்து வச்சுன்னு இரு போ. அது என்னது போட்டிருக்க, ரசிச்சுக்கிட்டு இரு, போ. இல்லை உங்கள் அக்கா இருந்தால் அவங்கள போய் ரசிப்போ.
கிரியேட்டிவ் லைஃப் சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க? படிச்சுட்டு இருக்கீங்களா? ஒர்க் பண்றீங்களா? உங்க வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஸ்மைல் பண்றதுக்கு ஒரு காமெடி சொல்லுங்க. நீங்க போடுற காமெடில ஒன்னும் சிரிப்பு வரணும். தப்பா கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பண்ணீங்களா இல்லையான்றதுலாம் எங்க பேச்சு இல்ல. பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு இந்த லைவ்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல. நீங்க யாருக்கு கமெண்ட் நல்ல விதமா பண்ண நினைக்கிறீங்களோ அந்த லைவ்ல போய் பண்ணுங்க. தப்பா பண்ணாதீங்க, பேசாதீங்க. நான் அதை தான் சொல்றேன். எல்லாத்துக்கும் எல்லா லைவும் இருக்கு. போய் பாருங்க போங்க. யார் வேணான்றா? డాడీ మా పాప రేపు నీళ్ళు పోసి వదిలేస్తామా?
ఇప్పుడు రేపు టైం అయిపోయింది.
ఇప్పుడు ఇలా రేపు தான்.
ఆదివారం పోతే కూడా పండుగ.
నాలుగు ఒకే సైడు అవ్వదు. ఒక రోజుకు ఒకటి.
అది தான் సిస్టమ్. பாப்பாவை தண்ணி ஊற்றிடலாம், இவங்களுக்கு தான் ஊற்றணும்.
என்ன படிக்கிறீங்க? தப்பு தான் சொல்றது. இவங்க சொல்ற பாப்பாக்கு மட்டுமா?
பாப்பாவை எப்போ வேணா ஊற்றிக்கலாம்.
இவங்க 3 பேர் தானா?
மூணு பேர் தான் பிரச்சனை. இப்போ கூட டான்ஸ் பண்ணுவாங்க.
இன்னும் இவ டான்ஸ் பண்ணின்னு இருக்கா. இத்தனை வயசு இவ்வளோ வளர்ந்து கூட.
அதுக்கு முன்னாடி கூட ஒழுங்காக தான் குளிப்பா. இப்போதான் ரொம்ப டான்ஸ் பண்ணுது.
அம்மா இதுங்கெல்லாம் அரைகுறை அம்மா. என்னம்மா எஸ்ஐ சார் எல்லாம் பைத்தியமா வருதுன்னு பூரா பையன் பைத்தியமா இருக்குங்க. ஐயய்ய!